வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி பதினொன்று செப்டம்பர் இமானுவேல் சேகரன் இமானுவேல் சேகரனார் நினைவு தினம் கொண்டாடப்படுகிறது. அப்போது ஒரு கலவரம் வெடித்தது போலீஸுக்கும் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டவர்களுக்கும். கலவரத்திற்கு காரணம் அந்த குறிப்பிட்ட இமானுவேல் சேகரனுக்கு ச சேகரன் நினைவு நாளுக்கு வந்த ஜான் பாண்டியன் கைது செய்யப்படுகிறார், கைது செய்யப்பட்டார் என்று ஒரு செய்தி பரவுகிறது. ஜான் பாண்டியன் கைது செய்யப்பட்டார் என்ற செய்தி பரவியதும் எப்போதுமே ஒரு கிரவுண்டில் ரோட்டில் நிற்கிற தொண்டர்கள் கூட்டங்களுக்கு வந்து இந்த குரூப் மென்டாலிட்டி இருக்கும். அவங்களுக்கு வந்து லாஜிக் மைண்ட் வேலை செய்யாது. இதை போலீஸாக இருக்கவங்களுக்கு நல்லாவே தெரியும், அதை எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிறத அவங்க ட்ரைனிங் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அங்கு வந்து உணர்ச்சி வசப்பட்ட அந்த தொண்டர்கள் கல்வீசி தாக்குகிறார்கள். யாரை? போலீஸை. அங்கே நிற்கிற போலீஸை. அவங்க ஜான் பாண்டியனை கைது பண்ணவங்க இல்லை, தாக்குறாங்க. தாக்குன உடனே அதில் காயம் ஏற்படுவது செந்தில் வேலன், இப்போது முதலமைச்சருக்கு தனி பாதுகாப்புத்துறை பாதுகாப்பு அமைச்சர் அதிகாரியாக இருக்கக்கூடிய செந்தில் வேலன் ஐபிஎஸ். அவர் காலில் ஏதோ ஒரு பட்டு காயம் ஏற்படுது. உடனே போலீஸ் குருவிகளை சுடுவது போல மனிதர்களை சுடுகிறார்கள். அது இப்போ நம்ம எப்படி களத்தில் நிற்கிற தொண்டர்கள் உணர்ச்சி வசப்பட்டார்கள் என்று கூறுகிறோமோ அதே போல் காவலர் சீருடையில் இருந்தாலும் அவர்களும் மனிதர்கள். தங்களுடைய அதிகாரியை தாக்குகிறார் என்பது தம் தங்களுடைய உயிருக்கு குறைவான எண்ணிக்கையில் உள்ள காவலர்களுக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் வரும் பொழுது துப்பாக்கி சூடு நடத்தலாம், அது சட்ட விதிகள் அனுமதிக்கிறது. ஆனால் செந்தில்வேலன் அந்த சட்டத்தை கையாண்ட விதம்தான் மிக கொடூரம். கிட்டத்தட்ட ஏழு பேர் என்று நினைக்கிறேன் உயிரிழந்தார்கள் அந்த துப்பாக்கி சூட்டில். தவறு இரு பக்கமும் இருக்கலாம், அதுக்காக தான் நான் நடுநிலையோடு இதை சொல்கிறேன். தவறு இரு பக்கத்தில் இருக்கலாம். ஆனால் ப்ராசிக்யூஷன் செய்யணும் இல்லையா, விசாரணை செய்யணும் இல்லையா? போலீ இது வந்து ஒரு நீதிபதி தலைமையில் ஒரு விசாரணை குழு அமைக்கப்பட்டு விசாரணை செய்திருக்க வேண்டும். ஆனால் செய்யவில்லை. அப்போ இருந்த ஜெயலலிதா அரசாங்கம் வந்து போ இந்த விசாரணைக்கு அனுமதி கொடுக்கல. துறை ரீதியான நடவடிக்கையே போதும்னு சொல்லி போலீஸை காப்பாற்றுறாங்களா இல்லை வேறு என்ன முடிவில் அப்படி எடுத்தாங்கன்னு தெரியாது. ஆனால் இதுவரை இப்படி ஒரு சம்பவம் நடந்ததை விசாரணை செய்ய வேண்டும் என்று டாக்டர் கிருஷ்ணசாமியோ ஜான் பாண்டியனோ இதுவரைக்கும் அரசை அழுத்தம் கொடுக்கவில்லை. அந்த சமூகத்திற்காக தானே அவர்கள் உயிரிழந்தார்கள். இதே ஜான் பாண்டியனுக்காக, இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் ஜான் பாண்டியனுக்காக உயிரிழந்தவர்கள் தான் அந்த களத்தில் இறந்தவர்கள். இந்த தலைவர்கள் தம் மக்களை காப்பாற்ற வேண்டாமா? கடமை தவறுகிறார்களா? இல்லை கடமை தவறிய அதிகாரியை தண்டிக்க தவறுகிறார்களா? இதெல்லாம் கடந்து இந்த அரசு இது போன்ற அதிகாரிகளை விசாரணை செய்யாமல் எப்படி பணியில் வைத்திருக்கிறீர்கள்? இது ஜனநாயக நாடு, சட்டத்தின் பேரில் ஆட்சி நடக்கிறது. சேனல்.